நீங்கள் வணங்கும் விநாயகரை நினைத்து 7 நாட்கள் இதை செய்தால் நடக்க முடியாத காரியங்களும் நடக்கும். விநாயகர் எளிமையான கடவுள், பலருக்கும் விருப்பமான கடவுள். இவரது வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது என்பது பலருக்கும் தெரியாதது. விநாயகரை நம்பிக்கையுடன் வழிபட்டு என்ன வேண்டுதல் வைத்தாலும் அதை அவர் உடனடியாக நடத்தி கொடுப்பார். விரதம் ஏதும் இருக்காமல் அதிக செலவு செய்யாமல் எளிமையான பரிகாரத்தை மட்டும் செய்தாலே விநாயகர் அருளால் வேண்டுதல் நிறைவேறும். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. விநாயகர் பெருமானை நினைத்து தொடர்ந்து 7 நாட்கள் ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்து வந்தால் அது வேகமாக பலன் தரும். பணம், வேலை, ஆரோக்கியம், வீடு, கார் வாங்க வேண்டும் என என்ன நினைத்தாலும் பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். மேலும் முழு முதற் கடவுளானவர் விநாயகர் பெருமான். எந்த காரியத்தையும் விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு செய்தால் எந்த தடையும் இல்லாமல் அந்த காரியம் நிச்சயம் வெற்றிகரமாக முடியும் என்பது நம்பிக்கை. இதனால் எந்த ஒரு காரியத்தையும் துவங்குவதற்கு முன்பாக விநாயகர் பூஜை செய்வது நாம் வழக்கமாக கொண்டுள்ளோம். சுப காரியங்கள் மட்டுமின்றி பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், பரிகாரங்கள் என எதை செய்வதாக இருந்தாலும் விநாயகரை மனதார வணங்கிவிட்டு குலதெய்வத்தை மனதில் நினைத்து வழிபட்ட பிறகு அந்த காரியத்தை செய்தால் அது நிச்சயம் வெற்றிகரமாக முடியும். பிரார்த்தனையில் விரைவில் நிறைவேறும். மேலும் பொதுவாகவே விநாயகரை வழிபட்டால் தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும் என்பது அனைவரும் தெரிந்த விஷயம். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை வேண்டி ஒரு குறிப்பிட்ட எளிமையான பரிகாரத்தை தொடர்ந்து 7 நாட்கள் வீட்டில் செய்து வந்தால் வாழ்க்கை இனி நடக்கவே நடக்காது, நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என நினைத்து நீங்கள் கைவிடப்பட்ட நம்பிக்கை இழந்த விஷயங்கள் கூட கண்டிப்பாக நடந்தே தீரும். பலரது வாழ்க்கையிலும் அதிசயங்களை நிகழ்த்திய அற்புதமான பரிகாரம் இது. இதை முழு நம்பிக்கையுடன் செய்து வருபவர்களுக்கு விநாயகரின் அருள் நிச்சயம் கிடைக்கும். காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் இருக்கும் விநாயகரை படம் அல்லது சிலையை தனியாக ஒரு மனையில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். என்ன பூ கிடைக்கிறதோ அதை கொண்டு அவரை அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு ஒரு அகல் விளக்கு அல்லது காமாட்சி விளக்கில் நெய் விட்டு பஞ்சு திரியுடன் வெற்றி வேரை சிறிது எடுத்து திரித்து தீபம் ஏற்றி வையுங்கள். எந்த ஒரு தெய்வத்தை நினைத்து வெற்றி வேர் கொண்டு விளக்கேற்றினால் நிச்சயம் அதற்கு பலன் உண்டு. இது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும் தெய்வீக சக்தியை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு ஓம் கணபதியே நமக என்று விநாயகர் மந்திரத்தை 108 முறை மனதார சொல்லி வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டினை தொடர்ந்து 7 நாட்கள் செய்ய வேண்டும். முதல் நாள் வழிபாட்டினை துவங்கும் போது ஊசி நூல் எடுத்து ஒரு ஏலக்காய் எடுத்து நீங்கள் என்ன காரியம் நடக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு கோர்க்க வேண்டும். இரண்டாவது நாள் இதே போல் வழிபட்டுவிட்டு உங்களின் வேண்டுதலை நினைத்து இரண்டாவது ஏலக்காயை அந்த ஊசி நூலில் கோர்க்க வேண்டும். இப்படி 7 நாட்களும் 7 ஏலக்காய்களை கோர்த்து அதை மாலை போல் கட்டி விநாயகருக்கு அணிவிக்க வேண்டும்.
இதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் விநாயகர் கழுத்திலேயே இருக்கும்படி வைத்திருக்கலாம். இந்த முறையில் விநாயகரை வழிபட்டால் 7 நாள் நிறைவடைவதற்குள் உங்களின் வேண்டுதல் நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் தெரியும். அதற்கு பிறகு வேறு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதலை நினைத்து இந்த பிரார்த்தனையை மீண்டும் 7 நாட்கள் தொடர்ந்து செய்யலாம். அப்படி செய்யும் போது ஏற்கனவே விநாயகருக்கு அணிவித்த ஏலக்காய் மாலை எடுத்து கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் நீரிலோ சேர்த்து விடலாம். மீண்டும் புதிய ஏலக்காய் மாலையை விநாயகருக்கு அணிவிக்கலாம். ஏலக்காய் மற்றும் வெட்டிவேர் ஆகிய இரண்டுமே தெய்வீக சக்தியும் வெற்றியையும் நல்ல விஷயங்களையும் ஈர்க்கும் தன்மை கொண்டவையாகும். அதோடு விநாயகரின் அருளும் சேரும் போது வேண்டியது நிச்சயம் நடக்கும் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.